வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூலிகைகளிலே சிறந்த மூலிகை கடுக்காய். அதைத்தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு 2 டம்ளர் தண்ணிக்கு 2 கடுக்காய் வீதம் எடுத்து மேலே தோல் மட்டும் எடுக்கணும், கொட்டையை ரிமூவ் பண்ணிடணும். தோலை நல்லா மைய அரைச்சிட்டு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதே காலையில் எந்திரிச்சோன்னா எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றுல எவ்வளோ நாள் கழிவாக இருந்தாலும் அவங்கள வெளியேற்றுவாங்க. அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்களங்க. அளவுக்கு மீறி நீங்கள் டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்ட ஃபுட்டெல்லாம் தங்கியிருக்குள்ள, அதை கூட இவங்க வெளியில் நினச்சிருவாங்க. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வாங்கி வைங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். இந்த தோல் பொடியை வந்து பல் துவக்கவும் யூஸ் பண்ணலாம். அதனால் சொத்தை பற்கள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.